அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, தேர்தல் ஆணையம் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற தயாரான சூழல் இருக்கு. முதல் கட்டமாகவே வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒரு மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு தொகுதிகளில் மக்களவை தொகுதி தொகுதிகளில் வந்து தேர்தல் நடக்க தயாராக இருக்கு. ஸோ இந்த இருபத்தி ஒரு மாநிலங்களில் தமிழ்நாடும் அடங்கும். ஸோ முதல் கட்டமாக தமிழ்நாடுக்கான இந்த தேர்தல் என்பது வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. ஸோ இந்த முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடு அப்படிங்கும் போதே மோடி அவர்கள் கூடுதலாக தமிழ்நாடுக்கு கிட்டத்தட்ட நாலைந்து முறை விசிட் பண்ணியிருக்கிறாரு. மற்றும் அதற்கு அடுத்து இந்த தேர்தலுடைய அறிவிப்புல முதல் கட்டமாகவே தமிழ்நாடு வந்திருக்கு அப்படிங்கும் போதே தேர்தல் ஆணையத்திற்கு திம பாஜகவுக்கும் ஏதோ வகையில சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கா அல்லது எந்த விதத்துல வந்து தேர்தல் ஆணையம் இந்த முடிவை எடுத்துச்சு அப்படிங்கிற பல கேள்விகளை அரசியல் வல்லுநர்களாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக நடைபெறுது. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நட இருக்கு நடக்க இருக்கு. ஸோ இந்த தேர்தல் என்பது நிச்சயமாக ஒரு மிக பெரிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. காரணம், கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக பாஜக இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்குது. ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக அந்த மதம் என்பதில் கூட நல்லது என்ற விஷயம் கிடையாது. பாசிச சிந்த சிந்தனை கொண்டு, வர்ணாசிரம சிந்தனை கொண்டு இந்த மக்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பாஜக மூன்றாவது முறை ஆட்சி கட்டில வரணும் துடிச்சிட்டு இருக்கு. அவ்வாறு வந்தால் இஸ்ரேல் இன்னைக்கு என்ன நிலைமை நடந்து கொண்டிருக்கிறதோ, இஸ்ரேல் எந்த வகையாக ஒரு அட்டுழியத்தை செய்து கொண்டிருக்கிறதோ அந்த விஷயத்தை இந்த பாஜக அரசும் கையில் எடுக்கும் அப்படிங்கிறதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. காரணம், இஸ்ரேலுடைய இலக்கு என்னன்னா முழு பலஸ்தீனை அடைய வேண்டும். இந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோர்டான் ஆகட்டும், எகிப்து ஆகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு நாடாகத்தான் இன்னைக்கு இஸ்ரேல் இந்த நாட்டை கையகப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்குது. முழு பலஸ்தீன் என்ற ஒரு நாடு இருக்கு, அதை சுத்தி இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. ஆனா இஸ்ரேல் த கிரேட்டர் இஸ்ரேல்ல பலஸ்தீன், ஜோர்டான், லெபனான் இன்னும் பல்வேறு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதனாலதான் இவ்வளவு பெரிய இன அழிப்பை கொண்டு கூட செயல்படுது. அதே கான்செப்ட் தான் இந்தியாவில் த ஹிந்து இந்து ராஷ்டிரம் என்ற அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆர் எஸ் எஸ் ஆரம்பிக்கப்பட்ட அன்றைய தினமே முடிவு செய்யப்பட்டு விட்டது. ஆர் எஸ் எஸ் உடைய நூறாவது ஆண்டுல நிச்சயமாக பாஜக ஆட்சி கட்டிலில் இருக்கும். அந்த ஆட்சி கட்டில இந்து ராஷ்டிரம் என்பது இந்தியா முழுக்க மாறி இருக்கும் அப்படிங்கிற இந்த கிரேட்டர் இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிறதுல வெறும் இந்தியா மட்டும் கிடையாது, அண்டை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் இன்னும் பல்வேறு நாடுகளை அவங்க வந்து வரையறுக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய இந்த யூத ஜியோனிச தீவிரவாத சக்திகளும் பாசிச தீவிரவாத இந்துத்துவ தீவிரவாத கொண்ட இந்த சக்திகளும் கிட்டத்தட்ட ஒரே கண்ணோட்டத்தோடு தான் இந்த நிகழ்வை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல அவர்கள் பிரதானமாக அவர்களுடைய எதிரியாக பார்க்கக்கூடியது முஸ்லிம்களை மட்டும்தான். முஸ்லிம்கள் தான் பிரதான எதிரி, அதுக்கு அடுத்துதான் தலித்துகள் எல்லாமே. ஏன்னா முஸ்லிம்கள் தான் இந்த விஷயத்தை தட்டி கேட்பார்கள் என்ற விஷயத்தை தாண்டி முஸ்லீம்கள் என்பவர்கள் இந்த விஷயத்துல கூடுதலாக அதை எதிர்த்து நிற்பார்கள் என்ற விஷயத்தோட இன்னைக்கு அணுகி கொண்டிருக்கிறார்கள். மேலும் முஸ்லீம்களை வந்தேரிகளாகவும் பிற நாட்டை சார்ந்தவர்களாகவும் தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கட்டமைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல்ல தான் இந்த மக்களவை தேர்தல் என்பது நடக்க தயாரா இருக்கு. ஸோ இங்க ஒரு மாற்றம் வேண்டுமா? நிச்சயமாக மாற்றம் வேண்டும். காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி கட்டிலுக்கு வரணும் அப்படிங்கிறது பல நபர்களுடைய ஆசை. காரணம், நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தேர்வு இரண்டே இரண்டு தான், ஒன்று பாஜக அல்லது காங்கிரஸ். காங்கிரஸை தேர்வு செய்தால் மட்டுமே நாம் பிழைக்க முடியும் என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நிலைமை உருவாயிருக்கு. ஆனால் பிழைக்க முடியும் என்ற அளவுக்கு இருந்தால் கூட தன் சுயத்தை இழந்து தனக்கான பிரதிநிதித்துவத்தை இழந்து அந்த விஷயத்தை சாதிக்கணுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அந்த கட்டாய சூழலும் கிடையாது. பல நபர்கள் பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள், பாஜக உள்ள வந்துரும், நீ என்ன பண்ணிடு எங்களுக்கு வாக்களிச்சிருன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிப்பட்ட நிர்பந்தம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழல், களச்சூழல் என்பது இன்னைக்கு இந்தியா முழுக்க மாறி இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. நியாயமாக இந்த சக்தி நம்ம கூட இணைந்தால் நிச்சயமாக பாஜக வீரியமாக எதிர்க்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு அரசும் நினைச்சிருந்தா பல கட்சிகளை உள்ள கொண்டு வந்திருக்கலாம். எடுத்துக்காட்டாக S D P I, Social Democratic Party of India, India முழுக்க கிட்டத்தட்ட இருபது மாநிலங்களுக்கு மேலாக இந்த கட்சி செயல்பட்டு இருக்கு. இந்த கட்சியுடைய செயல்பாடு நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல பாஜக பேசுபொருளாக மாறி இருக்கு. ஒவ்வொரு முறையும் பாஜக பேசக்கூடிய சமயத்துல மேடைகள்ல எஸ்டிபிஐ தாக்காமல் எஸ்டிபிஐ எதிர்க்காமல் பேசியதாக வரலாறே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பரம எதிரியாக எஸ்டிபிஐ பார்க்கிற காரணம் ஏன்? எஸ்டிபிஐ வெறும் களத்துல மட்டும் இந்த வேலையை செய்வது கிடையாது, செயலளவிலும் தனது போராட்டங்கள் வழியாக ஜனநாயக அடிப்படையில பல்வேறு அழுத்தங்களை தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்குது, பாஜகவுடைய முகத்தை திரையை கிழிச்சு காட்டிட்டு இருக்குது. நிச்சயமாக இந்த எஸ்டிபிஐ தூக்கி நம்ம கொண்டாடணும், அதனுடைய தூய்மைத்தன்மையை போற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசல. எஸ்டிபி என்ற கட்சி தனது நேர்மை, உண்மை, இரையச்சம் கொண்ட செயல்பாடு என்ற செயலாக்கத்தின் வழியாக அவர்கள் காட்டக்கூடிய விஷயத்தை கண்கூடாக பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த விஷயங்களை நம்மளால இந்த மக்கள் மத்தியில சொல்ல முடியுது. அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய சமயத்துல எஸ்டிபிஐக்கு இந்த தேர்தலில் இந்தியா முழுக்க பல்வேறு ஆதரவு இருக்கு. பல்வேறு மாநிலங்கள்ல அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து நாமினேட் பண்ணி அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பல கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தங்களது வேட்பாளர்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில தான் தமிழக சூழல்ல இன்னைக்கு எஸ்டிபி ஒரு முக்கியமான நகர்வையும் ஒரு இடத்தையும் நோக்கி போயிருக்கு. பல விமர்சனங்களை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா கடந்த தேர்தல்கள்ல அமமுக கூட தினகரனோட கூட்டணி வைக்கக்கூடிய சமயத்துல அவ்வளவு வசைபாடினார்கள். ஸோ அது ஒரு அரசியல் டாக்டிக்ஸா எஸ்டிபி எடுத்துச்சு. இன்னைக்கு அடிப்படையில உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி மதுரையில் நடந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, அங்க அதிகாரப்பூர்வமாக அதிமுக கூட நாங்க கூட்டணி வைக்கிறோங்கிறத அறிவிச்சாங்க. அன்றைய தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எஸ்டிபி மேல மிகப்பெரிய இழிச்சொல்லும் பழிச்சொல்லும் வீசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏதோ வரலாறுல யாருமே செய்யாத ஒரு விஷயம் போல எந்த ஒரு அரசும் எந்த ஒரு கட்சியும் அல்லது எஸ்டிபி கூட இருக்கக்கூடிய சகோதரத்துவ கட்சிகள் கூட அதிமுக கூட கூட்டணி வைக்கவே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு சரியான அரசியல் புரிந்துணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நகர்வு தான் சொல்ல முடியும். நிச்சயமாக இறைவனுடைய துணையோடு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். டாக்டிக்ஸ் சரியா இருக்கு. அதிகாரப்பூர்வமாக எஸ்டிபியுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அழைச்சு பிரஸ் மீட் வச்சு அதுல ஒரு தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. அந்த தொகுதி தான் திண்டுக்கல் என்ற தொகுதி. திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்கின பின்னாடி இன்னைக்கு எஸ்டிபியுடைய சகோதரர்களுக்கு மிகப்பெரிய மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம் ஏன்?
எஸ்டிபிஐ நிச்சயமாக இந்த தொகுதியில் வெற்றி பெறும் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது இறைவனின் கிருபையால் அப்படிங்கிற அளவு தான் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எஸ்டிபிஐ தலைவர் நெல்லை முபாரக் சொல்றாரு, நாங்கள் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலம் இருக்கிறனால தனி சின்னத்தை நாங்கள் தேர்வு செய்யலை, நாங்கள் இரட்டை இலையிலே நிற்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இரட்டை இலை சின்னத்தில் தான் எஸ்டிபிஐ வந்து திண்டுக்கல்ல போட்டியிட போகுது. ஸோ திண்டுக்கலை பற்றிய இந்த தொகுதியை பற்றிய நம்ம ஒரு குறுகிய பார்வையை பார்ப்போம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அதிமுகவுக்கு முதன் முறையாக வெற்றி பெற்று வெற்றி பெற்று கொடுத்த ஒரு தொகுதி அப்படின்னா திண்டுக்கல் தொகுதி தான். திண்டுக்கல் தொகுதியை பற்றி தெரியும், ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. பழனி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், நத்தம், இடைய நத்தம், நிலக்கோட்டை, அதே மாதிரி ஆத்தூர், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான் திண்டுக்கலுடைய மக்களவை தொகுதியாக காணப்படுது. ஸோ இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக பல முறை வெற்றி பெற்றிருக்குது. குறிப்பாக தொடர்ந்து எட்டு முறை வெற்றி பெற்றிருக்குது அதிமுக. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லீடில் காங்கிரஸ் ஐந்து முறை, திமுக நான்கு முறை, தமிழ் மா மாநில காங்கிரஸ் வந்து ஒரு முறை ஜெயிச்சிருக்கு. அப்போ அதிமுகவுடைய ஒரு கோட்டையாக செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவருடைய பீரியட்ல திம் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து மற்ற கட்சிகளுக்கும் சொப்பனமாக இருந்து திண்டுக்கல்ல ஒரு மிகப்பெரிய ஆட்சியை செஞ்சிருக்கு அதிமுக. ஆனால் இன்றைய சூழல்ல கலை யதார்த்தம் தான் நம்ம பேசுனது தான், செல்வி ஜெயலலிதா அம்மையார் இல்லை இல்லாத இந்த காலகட்டத்தில் இரட்டை இலை என்ற அந்த சின்னத்தை பயன்படுத்தி எடப்பாடியாருடைய தலைமையில் எஸ்டிபிஐ எந்த அளவு வெற்றி பெறும் அப்படிங்கிறது நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடிய செயலின் வழியாக, தேர்தல் கள ஆய் கள பிரச்சாரத்தின் வழியாகத்தான் நிச்சயமாக எடுபடும். ஏன்னா செல்வி ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் அவர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு திண்டுக்கலுடைய செல்வாக்கு என்பது எடப்பாடியார் ஜெயலலிதா அம்மையார் அளவுக்கு எடப்பாடிக்கு இருக்கான்னு கேட்டால் ஒரு சின்ன சறுக்கல் இருக்குன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா கடந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து திண்டுக்கல்ல வந்து திமுக பெற்றுச்சு. திமுகவுடைய முக்கியமான ஒரு இன்றைக்கு மா மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய வேலுச்சாமி அவர்கள் இந்த வெற்றியை பெற்றார். வேலுச்சாமியுடைய அந்த வெற்றி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கணக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இந்த தொகுதியில் போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த தேர்தலில் மொத்தம் இருபத்தோரு கேண்டிடேட் நின்னாங்க. அதாவது ஆறு கேண்டிடேட் வந்து கட்சி சார்பாக, பதினஞ்சு கேண்டிடேட் வந்து சுயேட்சையாக நின்னாங்க. இருபத்தி ஒரு கேண்டிடேட் இருபத்தி ஒரு கேண்டிடேட் நின்னதில் ஃபர்ஸ்ட் இடத்துல திமுகவுடைய பி வேலுச்சாமி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவர் யாரை அகைன்ஸ்ட் பண்ணி வெற்றி பெற்றிருக்காங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்த பாமகவுடைய ஜோதிமணி அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் வேலுச்சாமி வெற்றி பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லப்படுது. தமிழ் அளவில் திண்டுக்கலுடைய இந்த மக்களவை தொகுதியில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி வந்து திமுகவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் கல யதார்த்தம். ஸோ திமுக கடந்த எலெக்ஷனில் ஒரு வலுவான ஒரு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி ஒரு மிகப்பெரிய அளவில் கட்டமைச்சிருக்கு. திமுகவுக்கு அடுத்து பாமக இருந்திருக்கு. பாமகவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அமமுக நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி பெற்று வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்கு பெற்றிருக்குது. அடுத்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுடைய கட்சி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்கு. ஸோ நான்காவது இடத்த வந்து தாம் நாம் தமிழர் பிடிச்சது அப்படிங்கிறது ஒரு வாக்கு வங்கி சதவீதத்தில் ஒரு குறிப்பிட்ட மைல்கல்லை நோக்கி நாம் தமிழர் கட்சி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பயோகிராஃபியை வச்சு இந்த டேட்டா வச்சு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் திமுக கடந்த தேர்தலில் மிக பிரம்மாண்டமான வெற்றியும் பதிவும் செஞ்சிருக்கு. அதிலிருந்து மீட்சி அடையணும், அதிமுக, ஏன்னா திமுகவுக்கு முன்னாடி அதிமுக ஒரு முறை இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக பல முறை இருந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எட்டு முறை திண்டுக்கல் தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இதில் அதிகமான அளவு வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். நான்கு முறை வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்து தான் திமுக மற்றும் பிற கட்சியை சார்ந்தவர்கள்லாம் காணப்படுறாங்க. ஸோ அதிமுகவுக்கு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருந்திருக்குது. அது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வழியாக வந்து அது வெளிப்பட்டிருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்திருக்கு. எல்லாமே செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய பீரியட்ல. ஸோ அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி இன்னைக்கு திண்டுக்கலுடைய ஸ்டேட்டஸ் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கேள்விக்குள்ளான விஷயம்தான். ஆனால் களத்தில் செய்யக்கூடிய வேலை என்பது ஒரு சரியான வியூகத்தில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எஸ்டிபிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்குது. மறுபக்கம் எஸ்டிபிஐ குறித்து பார்ப்போம். Social Democratic Party of India என்ற இந்த கட்சி இருபது மாநிலங்களுக்கு மேற்பட்டு செயல்படுது. வெறும் இது மாநில கட்சி கிடையாது, இது ஒரு தேசிய கட்சி. ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய சமயத்தில் தனது பரம எதிரியாக பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பார்க்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான் இந்தியாவில் இன்னைக்கு காணப்படுகிறது. காரணம், இவர்கள் சமரசம் இல்லாத ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் திமுக எஸ்டிபிஐ ஒரு அனலைட் பண்ணி எஸ்டிபிஐ இன்னைக்கு பாஜக எதுக்குது, வார்த்தைக்கு நூறு முறை எஸ்டிபி எஸ்டிபின்னு சொல்லி விமர்சிக்குது அப்படிங்கும்போது இந்த எஸ்டிபிஐ என்ற பாசிச எதிர்ப்பு சக்தியை தன் கூட்டணியில் சேர்த்து கொண்டு களமாடக்கூடிய சமயத்தில் அது மிகப்பெரிய ஆரோக்கியமாக அமைஞ்சிருக்கும். ஏனோ திமுக அந்த விஷயத்தை செய்யாதனால ஃப்ளோர் டெஸ்ட், அதாவது கள அரசியல் அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் ஆதரவு கொடுத்துட்டு போக முடியாது. இப்போ இந்த எலெக்ஷனில் வெறும் நீங்கள் திமுக ஆதரவு கொடுத்துட்டு போங்கன்னா எஸ்டிபி அப்படி கேட்காது. இல்லை நீங்கள் அப்படி ஆதரவு கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து உங்களுக்கு எம் எம்பி தான் வேணும், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தான் வேணும், அதற்காக தான் நீங்கள் போராடுறீங்கன்னு விமர்சனங்கள் வச்சா எந்த கட்சியும் தனது கட்சி ஒரு குறிப்பிட்ட ஆண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டு கலந்துருச்சு எஸ்டிபிஐ. அப்போ கிட்டத்தட்ட ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ எடுக்க ஆசைப்படும். ஆசைப்படுவது என்பது தன் சுய சேவை கிடையாது, யோசிக்கணும். ஒரு எம்பி சீட்டுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு சீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு எடப்பாடி அவருடைய காலை நக்கிட்டு இருக்கீங்கிற விமர்சனங்களுக்கு பதிலடி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நக்கி பிழைப்பதன் மூலமாக தான் சுயமாக தனது தேவையை நிறைவேற்றிய எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்கள் பயணிக்கல. அவர்களுடைய கரங்கள் தூய்மையாக இருக்குது, தெளிவான கண்ணோட்டத்தோடு பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அடிப்படையில் இரையச்சம் கொண்டவர்களாக, மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக, மத நம்பிக்கையில தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும், அந்த அரசியல் உமர் அலி அல்லாஹ் போல இருக்க வேண்டும் என்ற அந்த கண்ணோட்டத்தோடு பயணிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அரசியல் யூகம் என்பது சரியான விதத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ இவர்கள் இந்த அதிமுகவோட கூட்டணி வைத்தால் கூட ஒருவேளை வின் பண்ணி அதிமுக வந்து இந்த எலெக்ஷனுக்கு பின்னாடி பாஜக ஸ்டாண்ட் எடுத்தால் கூட தனக்கு கிடைத்த இந்த பிரதிநிதித்துவத்தை வைத்து சுய அடையாளத்தோடு தனக்குண்டான அந்த பாணியில எஸ்டிபிஐ இறைவன் நாடினால் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கும். அதுதான் அவருடைய அரசியல் பார்வையாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் இவர்களுக்கான அடுத்த வாய்ப்பு, திமுக ஒரு வாய்ப்பு கொடுக்கல, அடுத்த அதிமுகவுக்கு அதுவும் எப்படி பாஜகவை விட்டு விலகி வந்தனால அந்த வாய்ப்பை தேடி இவங்க எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இக்கட்டான சூழல், அதிமுகவுக்கு இவ்வளோ ப்ரெஷர் வருது, தொடர்ந்து பாஜக சைட்லேருந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே ஓவர்டேக் பண்ணி இவங்க வந்து அவங்க கூட போய் சேரல பாஜக கூட. காரணம் ஏன்?
என் கூட எஸ்டிபி என்ற ஒரு கட்சி இருக்குது, அவங்களுடைய பிரம்மாண்டமான கூட்டத்தை மதுரையில் நான் பார்த்துட்டேன், அவங்களுடைய ஓட்டை இழக்க நான் விரும்பலை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட ஒரு அரசியல் நகரம்னே வச்சுக்கோங்களேன், அல்லது இரட்டை வேடமாக கூட பின்னாடி இருக்கலாம்னு வைங்களேன். ஆனால் அந்த பார்வையில தான் இன்னைக்கு பாஜகவோட விலகி நிற்குது அதிமுக. ஒருவேளை பின்னாடி சேர்ந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் எங்கே போவாங்க எங்கே ஜம்ப் ஆவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அப்படி மாறினால் கூட அதிமுகவோடு கூட்டணி வைத்து எஸ்டிபி வெற்றி பெற்ற அந்த பொறுப்பு என்பது, அந்த பதவி என்பது இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பயனளிக்கும் ஒரு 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 மாற்றமான ஒரு சமூகத்தில் ஒரு நேர்மையான இதுவரையும் யாரும் பார்க்காத ஒரு நல்ல அரசியலை திராணியோடு தெம்போடு எஸ்டிபியுடைய தலைவர் நெல்லை முபாரக் எடுக்க தயாராக இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு திண்டுக்கலை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அதிமுகவுடைய கோட்டையாக இருக்குது. ஸோ முபாரக்குடைய நெல்லை முபாரக் அவர்களுடைய நேர்மையும் அவருடைய சொல்வாக்கும் அவருடைய அரசியல் வியூகமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அது மக்களிடம் போய் சேர் சேர்ந்திருக்குது, ஓரளவு திண்டுக்கல்ல சேர்ந்திருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் திண்டுக்கலை பிரச்சாரம் பண்ணக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு சதவீதம் என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா முயற்சி தான் பண்ண முடியும், வெற்றி என்பது இறைவன் கையில் இருக்குது. முயற்சி முழு முழு முயற்சியை பண்ணணும், அதற்கான இறுதி ரிசல்ட்டை வந்து இறைவன் நிச்சயமாக அவர்களுக்கு கொடுப்பான் என்பது மாற்றுக்கிறது கிடையாது. மேலும் பழனி பாபாவுடைய மண்ணாகவும் இது காணப்படுது. ஆய்க்குடி, பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆய்க்குடியில் பழனி பாபா அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அவருடைய ஒரு உற்சாகத்தின், அவருடைய ஒரு அவருடைய சொல்லின் ஒரு எழுச்சியோடு இன்னைக்கு வந்து நெல்லை முபாரக் வந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு வாக்கு சதவீதம் என்பது மிகப்பெரிய அளவில் அதிமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான அடிப்படையில் இவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்கன்னா கிடைக்கும். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஓட்டர்ஸ் இருக்காங்க, வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே பார்ப்போம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பதினாறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று. இதில் ஆண்கள் வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஏழு, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. கிட்டத்தட்ட ஆண்களும் பெண்களும் எட்டு லட்சம் எட்டு லட்சம் என்ற அந்த சம விகிதத்தில் வந்து திண்டுக்கல் திண்டுக்கலுடைய இந்த மக்களவை தொகுதியில் காணப்படுறாங்க. ஸோ நிச்சயமாக இவர்கள் நல்ல ஒரு அரசியலை விரும்பி ஒரு திண்டுக்கல்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும், ஒரு புதிய அரசியல் கண்ணோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக எஸ்டிபி கட்சிக்கு இரட்டையில வாக்களிக்கக்கூடிய சமயத்தில் அந்த மாற்றம் என்பது திண்டுக்கல்ல நடைபெறும் அப்படிங்கிறதான் நமது பார்வையாகவும் காணப்படுகிறது. மேலும் இந்த திண்டுக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அந்த எலெக்ஷன் டைமில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு மக்களவை தொகுதி இது இருந்துச்சு. அது கூட மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் இருந்துச்சு. அது இந்த தொகுதிகள் பங்கீடு மறுசீரமைப்பு செய்யக்கூடிய சமயத்தில் அது பிரிக்கப்பட்டது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, சோழவந்தான், திருமங்கலம், இது மூணுமே அது கூட தான் சேர்ந்தது இருந்திருக்கு திண்டுக்கல் கூட. ஸோ தொகுதி சீர் மறுசீரமைப்பு செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மூன்றை விளக்கிட்டு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை வந்து உள்ளடக்கிய ஒரு மக்களவை தொகுதியாக இது மாற்றப்படுகிறது. குறிப்பாக இங்கே ஒரு இன்னொரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இவ்வளவு நெடிய ஒரு பட்டியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து எடுத்தீங்கன்னா இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. அந்த பட்டியலில் வந்த ஒரே ஒரு முஸ்லீம் பேர் உள்ள ஒரு எம்பி திண்டுக்கல்லேருந்து ஒரு எம்பி போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் குலாம் மொஹைதீன் என்று சொல்லக்கூடிய இந்திய காங் தேசிய காங்கிரஸுடைய ஒரு வேட்பாளர் தான் ஒரு முஸ்லீமாக, ஒரு முஸ்லீம் பேருடைய ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவராக இந்திய தேசிய காங்கிரஸில் நின்று போட்டி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ அதற்கப்புறம் நம்ம எங்கே தேடினாலும் ஒரு முஸ்லீமுடைய பேரே கிடைக்கல, சொல்லப்போனால் திண்டுக்கல் தொகுதியில் தொகுதியில். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து இந்த குலாம் மொஹைதீனுக்கு அடுத்து நெல்லை முகமது முபாரக் அவர்கள் வந்து இந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு முஸ்லீமாக ஒரு அனைத்து மக்களுக்கும் தலித்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக இன்னைக்கு வந்து அதிமுக அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறத நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து இடம்பெறும். வரக்கூடிய பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தல் முடிவில் இறைவன் நாடினால் அந்த இரண்டாவது முஸ்லீம் பெயரை முக முகமது முபாரக் என்று விக்கிபீடியாவிலிருந்து பல ஊடகங்கள் பத்திரிகைகள் பதிவு செய்யும். அதற்காக இறை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து உழைப்போம். நிச்சயமாக முபாரக் அவர்கள் இந்த பொறுப்புக்கு வந்து இந்த வெற்றி அடையக்கூடிய இந்த வெற்றி என்பது ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துடைய வெற்றியாகவும் காணப்படுகிறது. காரணம், ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து ஒரு நபர் மீண்டெழுந்து தனது அதிகாரத்தை அடைந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை போகக்கூடிய சமயத்தில் அது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் பேசக்கூடிய நல்லுள்ளங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையாகவும் மிகப்பெரிய ஒரு சவுக்கடியாகவும் பாஜகவுக்கு அமையும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.